ஹலோ, ரம ரமா பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். வாழ்க்கை எப்போதும் தொடர்கிறது என்று அவர் ரகசியமாக பதிலளிக்கிறார். மரணம் என்பது உடலின் ஒரு பழக்கம் மட்டுமே. ஆனால் மரணத்தை வெல்ல முடியும் என்று நீங்கள் நிச்சயமாக சொல்ல முடியுமா? நான் நம்ப முடியாமல் விசாரித்தேன். பிரம்மா என்னை விசித்திரமாக பார்க்கிறார். ஏன் கூடாது? ஒரு பதட்டமான இடைநிறுத்தம். அவர் கண்கள் என்னை தேடுகின்றன. ஆனால் அவை அதை ஒரு கனிவான வழியில் செய்கிறார். உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதால் நமது பழைய ரகசியங்களில் ஒன்றை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆனால் முதலில் ஒரு நிபந்தனையுடன் உங்கள் சம்மதத்தை நான் கோர விரும்புகிறேன். அது என்ன? நான் பின்னர் உங்களுக்கு கற்பிக்கக்கூடியவற்றை தவிர வேறு எந்த சுவாச பயிற்சியையும் ஒரு பரிசோதனையாக பயிற்சி செய்ய நீங்கள் முயற்சிக்க கூடாது. நான் ஒத்துக்கொள்கிறேன். அப்போ உங்கள் வார்த்தையை காப்பாற்றுங்கள். சுவாசம் முழுவதுமாக நின்றுவிட்டால் மரணம் வரும்னு இதுவரைக்கும் நீங்கள் நம்புகிறீர்களா? ஆமாம். ஒருவரின் உடலுக்குள் மூச்சை முழுமையாக பிடித்து வைத்திருப்பது, குறைந்தபட்சம் மூச்சை நிறுத்தி வைத்திருக்கும் வரை நமக்குள் உயிரை தக்க வைத்து கொள்ளும் என்று நம்புவது நியாயம் அல்லவா? சரி, நாங்கள் அதைவிட அதிகமாக எதுவும் கூறவில்லை. சுவாச கட்டுப்பாட்டின் திறமையான ஒருவர் விருப்பப்படி தனது சுவாசத்தை முழுமையாக தக்க வைத்து கொள்ள முடியும். இதன் மூலம் தனது உயிர் சக்தியை தக்க வைத்து கொள்கிறார் என்று நாங்கள் கூறுகிறோம். நீங்கள் அதை புரிந்து கொண்டீர்களா? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். யோகாவில் திறமையான ஒருவர் ஒரு சில நிமிடங்களுக்கு மட்டும் ஆர்வத்திற்காக அல்ல, வாரக்கணக்கில், மாதக்கணக்கில், ஏன் வருடக்கணக்கில் கூட மூச்சை பூட்டி வைத்திருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். சுவாசம் இருக்கும் இடத்தில் உயிர் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வதால் மனிதனுக்கு நீண்ட ஆயுளுக்கான வாய்ப்பு எவ்வாறு திறக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா?
நான் முட்டாள். இந்த கூற்றை நான் எப்படி அபத்தமானது என்று நிராகரிக்க முடியும்? ஆனாலும் நான் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இடைக்கால ஐரோப்பிய ரசவாதிகளின் வாழ்க்கையின் அழுத்தத்தை தேடிய கனவு காண்பவர்களின், ஆனால் ஒவ்வொன்றாக மரணத்தின் அரிவாளுக்கு அடிபணிந்தவர்களின் வீண் கனவுகளை இது நினைவுபடுத்தவில்லையா? ஆனால் பிரம்மா தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளவில்லை என்றால் ஏன் என்னை ஏமாற்ற முயற்சிக்க வேண்டும்? அவர் என் துணையை தேடவில்லை, சீடர்களை பெற எந்த முயற்சியையும் செய்யவில்லை. ஒரு விசித்திரமான பயம் என் மூளையை தொட்டது. அவர் வெறும் பைத்தியக்காரராக இருந்தால் என்ன செய்வது? இல்லை, இல்லை, மற்ற விஷயங்களில் அவர் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறார், பகுத்தறிவுடனும் இருப்பதாக தெரிகிறது. அவரை தவறாக கருதுவது நல்லதல்ல. ஆனாலும் அந்த முடிவை கூட எனக்குள் ஏதோ சந்தேகம். நான் குழப்பமடைகிறேன். உங்களை சமாதானப்படுத்த முடியாதா? அவர் மீண்டும் பேசுகிறார். லாகூரில் உள்ள ஒரு பெட்டகத்தில் ரஞ்சித் சிங்கால் அடக்கம் செய்யப்பட்ட ஃபக்கீரின் கதையை நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா? அந்த ஃபக்கீர் அடக்கம் செய்யும்போது ஆங்கில இராணுவ அதிகாரிகள் முன்னிலையில் நடந்தது. அதே நேரத்தில் சீக்கிய மன்னர்களின் கடைசியாக இருந்தவர் அதை தானே பார்த்தார். உயிருள்ள கல்லறையை 6 வாரங்கள் வீரர்கள் பாதுகாத்து வந்தனர். ஆனால் ஃபக்கீரின் உடல் ஆரோக்கியமாகவும் உயிருடனும் வெளிப்பட்டது. இந்த கதையை விசாரிக்கவும், ஏனென்றால் இது உங்கள் அரசாங்கத்தின் பதிவுகளில் எங்கோ எழுதப்பட்டிருப்பதாக எனக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஃபக்கீரின் சுவாசம் மிகுந்த தேர்ச்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. மேலும் இறக்கும் ஆபத்து இல்லாமல் விருப்பப்படி அதை நிறுத்த முடியும். ஆனாலும் அவர் யோகாவில் திறமையானவர் கூட அல்ல. ஏனென்றால் அவர் உயிருடன் இருந்தபோது அவரை அறிந்த ஒரு முதியவரிடம் இருந்து அவரது குணம் நன்றாக இல்லை என்று கேள்விப்பட்டேன். அவரது பெயர் ஹரிதாஸ். அவர் வடக்கில் வாழ்ந்தார். இந்த மனிதன் காற்றில்லாத இடத்தில் இவ்வளவு காலம் சுவாசிக்காமல் வாழ முடிந்தால், ரகசியமாக பயிற்சி செய்து தங்கத்திற்காக இந்த அற்புதங்களை செய்யாத உண்மையான யோகா குருக்களால் இன்னும் எவ்வளவோ செய்ய முடியும். இந்த குறிப்பை நான் சரிபார்த்து உண்மையான நிகழ்வு 1837இல் லாகூரில் நடந்தது என்பதை கண்டு அறிந்தேன். மன்னர் Ranjit Singh, Sir Claude Wade, Doctor ஹெனிக் பெக்கர் மற்றும் பலர் முன்னிலையில் முகமது அடக்கம் செய்யப்பட்டார். மோசடியை தடுக்க சீக்கிய வீரர்களில் காவலர்கள் இரவும் பகலும் கல்லறையை கண்காணித்து வந்தார்கள். 40 நாட்களுக்குப் பிறகு முகமது உயிருடன் தோண்டப்பட்டார். இதன் முழு விவரங்களை கல்கத்தாவில் உள்ள காப்பகங்களில் காணலாம். நன்றி, வணக்கம். ரம ரமா பூப்போட்டு.